Welcome back to our channel Fahmi's Diary. நீங்கள் இப்போ தான் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் அந்த பெல் ஐக்கான் ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, கொடைக்கானல் ட்ரிப் போயிருந்தோம்னா அதில் கண்டினியூ விளாக் தான் இது. இது என்ன இடம்னு சரியாக தெரியல. அந்த போர்டில் திருப்பூர் வானக்கோட்டம் அப்படின்னு போட்டிருக்கு. ஒருவேளை அந்த ஊராக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த ஊருக்கு தான் நம்ம போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த இடத்துக்கு போனீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு கைடு இருப்பாங்க. அவங்க வந்து ஒரு ஒரு ஆளுக்கு வந்து நானூறுரூவா சார்ஜ் பண்ணுறாங்க. நம்ம காரில் ஏறிப்பாங்க. ஏறிட்டு நம்ம எந்த சைடு போகணும்னு வழி காட்டுவாங்க. அவங்க அவங்களுக்கு வழி காட்டிட்டு இந்த இடம் தான் போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு நம்ம நானூறுரூபா கொடுக்கணும் அவங்களுக்கு. இப்போ நம்ம போக போகிற இடம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பியூட்டிஃபுல்லான பிளேஸு. ஃபுல்லாக என்னென்னா விவசாயம் பண்ணுற இடத்துக்கு தான் நம்ம போக போகிறோம். அதாவது விவசாயம் பண்ணுற இடத்துக்கு நடுவில் ஒரு வாட்டர் ஃபால்ஸு. அந்த ஃபால்ஸை தான் போய் நம்ம பார்க்க போகிறோம். கீழே ஒரு பத்து நிமிஷத்துக்கிட்ட நடந்து போகிற மாதிரி இருக்கும். நீங்கள் முடியாதவங்க இல்லை சின்ன பிள்ளை ரொம்ப கை குழந்தை வச்சுருக்கீங்கன்னா அவங்களால இதில் போக முடியாது. ஏன்னா அந்த பாதையெல்லாம் ரொம்ப ஒரு மாதிரி சறுக்கலாக சரி ஒரு மாதிரி சின்ன பாதையாக தான் இருக்கும். நம்ம அங்கே தான் போக போகிறோம். வாங்க போகலாமா? நம்ம போக ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பாதையை பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் கல் முள்ளாக கரடு முரடான ஒரு பாதை, சின்ன பாதையாக தான் இருக்கும். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் கஷ்டப்பட்டு போனால் அதுக்கப்புறம் ஒரு பலன் கிடைக்கிற மாதிரி. அங்கே போனப்புறம் அப்படியே காமாக இருக்கும், பீஸ்ஃபுல்லாக. நீங்கள் அமைதியாக ரசிக்கணும், இயற்கையை ரசிக்கணும்னா இந்த இடத்துல போய் கொஞ்சம் நேரம் அப்படியே அந்த ஃபால்ஸுக்கிட்ட உட்காந்திங்கன்னா போதும், மனசில் உள்ள எல்லா கவலையும் பறந்து போயிடும். அப்படியே நான் காட்டுற இடத்த பார்த்தா உங்களுக்கு ஒரு டைலாக் ஞாபகத்துக்கு வருமே. தெரி படத்தில் நம்ம சமந்தா சொல்கிறது, மலையடி வாரத்தில் ஒரு அழகான கிராமம், நினைக்கிறப்பெல்லாம் மழை பெய்கிற மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான கிளைமேட், அந்த மாதிரி இடம் தான் இது. பார்க்க அந்த மாதிரி தான் தெரிஞ்சிச்சு. இந்த இடத்துல ஒரு வீடை போட்டு இருந்தாங்கன்னா அப்பப்பப்பப்பா சொர்க்கம் மாதிரி இருக்கும். அப்படியே நம்ம போகிற வழியில் முட்டைக்கோஸ்லாம் தயாராக இருந்துச்சு பறிக்கிற மாதிரி, சூப்பராக இருந்துச்சு. அதை பார்க்கும்போது அதை வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே நம்ம உள்ளே போயிட்டே இருந்தோம்.
அங்கங்கே ஒவ்வொன்றும் விளைச்சிக்கிருந்தாங்க. இந்த இடம் ஃபுல்லாக பீன்ஸுன்னு அந்த நம்மளை கூட்டிகிட்டு வந்த கைடு வந்து சொன்னாங்க. பீன்ஸு, அதுக்கப்புறம் கேரட் எல்லாமே இந்த சைடு விளைச்சி. அந்த ஒவ்வொரு ஃபால்ஸ் தெரியுதுல, அங்கே தான் போக போகிறோம். இது இடைய இடையே நம்ம போகிற வழியில் சின்ன குட்டி ஃபால்ஸ் மாதிரி ஓடிட்டுருக்கோம். அதெல்லாம் தாண்டி தான் போகணும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் போகணும். நீங்கள் வயசானவங்கன்னா போக வேணாம். இது வந்து ஃபுல்லாக பீன்ஸு. அப்பா எப்படியோ ஒரு வழியாக நம்ம அந்த ஃபால்ஸை வந்து சேர்ந்தாச்சு. அப்படியே சூப்பராக இங்கே நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்தாலும் போதும், மனம் அப்படியே ஃபுல்லாக ரிலாக்ஸ் ஆயிரும். எல்லா கவலையும் பறந்து போயிடும். ஆனால் நாங்கள் போன டயத்தில் தண்ணி அவ்வளோக்கா இல்லை. நீங்கள் வந்து நல்ல சீசனில் போனீங்கன்னா தண்ணி சூப்பராக வரும். இது வெயில் காலம்ல, ஸோ தண்ணி அவ்வளோக்கா இல்லை. ஆனால் குளிக்கலாம், பிள்ளைங்கள்லாம் குளிக்கலாம் ஜாலியாக. அப்புறம் கிட்ஸ் எல்லாம் குளிக்க வச்சா ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. ஏன்னா அந்த இடம் வந்து ரொம்ப வழுக்குது. அப்புறம் அந்த தண்ணிக்குள்ளே இது என்னன்னு தெரியல, மண்புழுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு என்னன்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி உள்ளெல்லாம் மண்புழு மாதிரி போய்க்கு இருந்துச்சு. ஸோ பார்த்து கேர்ஃபுல்லாக குளிங்க. என்ஜாய் பண்ணிட்டு நம்மளும் கிளம்பியாச்சு. நெக்ஸ்ட் எங்கே போகணுன்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் எனக்கு அடுத்த வீடியோக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். Please subscribe for more videos. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.